மூவ பேராசிரியர் காத்தாத்தி பொன் போல திருக்குறள் போற்றி திருக்குறள் நெறியில் வாழும் பேராசிரியர் ஐயா சுந்தரமூர்த்தி அவர்களே, இந்த பல்கலைக்கழகத்தின் இலக்கியத்துறை தலைவர் பொறுப்பு வகிக்கும் பேராசிரியர் மணிகண்டன் அவர்களே, என் அன்புக்குரிய பேராசிரியர் மோகன் அவர்களே, என் அன்புக்குரிய மாணவர் தர்மராஜன் அவர்களே, சிலம்பொலி செல்லப்பனார் முதல் இந்த அரங்கத்தை அணி செய்யும் அறிஞர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். சென்னை கடற்கரை காற்றோடு சேர்ந்து தமிழ் இலக்கிய காற்றை வழங்கி கொண்டிருக்கும் இலக்கிய துறையோர் புதுக்கோட்டையிலிருந்து தேடி வந்த தென்றலும் இணைந்து இலக்கிய தென்றலாக ஒரு பெரிய இலக்கிய ஆசானுக்கு இன்று விழா நடத்துவதை கண்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதிலே பங்கு பெறும் வாய்ப்பு இருப்பது பற்றி நான் பெருமை அடைகிறேன். பொதுவாக பல்கலைக்கழக துறைகளிலே பேராசிரியர்கள் ஓய்வு பெறும்போது தான் ஒரு விழா நடத்துவார்கள், அவர் ஓய்வு பெறுவதை உறுதிப்படுத்துவதற்காக. ஆனால் எப்போதோ ஓய்வு பெற்று இங்கு இல்லாத போது எண்பது வயதிலே அவர் அடையும் போது இந்த இலக்கிய துறையும் அது மாதிரி மாணவர்களும் ஏதோ நாம் இருக்கிற நேரத்திலே பஸ் ஏறும்போது வந்து நம்மை நான் நினைவுபடுத்துவார்கள், நீங்கள் என்னை நினைவிருக்கிறதா ஐயா என்று நினைவு கேட்பார்கள். அந்த அளவோடு இல்லாமல் நீண்ட காலமாக இவரைப் போல ஒரு மாணவரை உருவாக்கியதே காத்தாத்தியின் ஆசிரிய பணிக்கு ஒரு சிறந்த அடையாளமாகும், தர்மராஜனை போன்ற. அதிலே நானும் ஒரு ஆங்கிலத்தில் கற்றுக் கொடுத்த ஆசிரியன் என்பதிலே எனக்கு மகிழ்ச்சி இருக்கிறது. அந்த முறையிலே இலக்கியத்துறையும் புதுகை தென்றலும் இணைந்து நடத்துகின்ற இந்த விழாவிலே நான் பேராசிரியர் காத்தாத்தியை பற்றி பேசுகின்ற வாய்ப்பினை பெற்றதற்காக மறுபடியும் நன்றி கூறுகிறேன். எனக்கு இதற்குள்ள முக்கிய தகுதியை எல்லாரும் சொல்லிவிட்டார்கள். நான் மன்னர் கல்லூரியிலே ஆங்கில விரிவுரையாளராக பணியேற்ற போது அங்கே நான் அவருக்கு அருகாமையிலேயே இரண்டு ஆண்டு உட்கார்ந்திருந்தவன். அவர் தமிழ் துறையிலே திருத்தராக இருந்தால் நான் ஆங்கிலத்துறையிலே விரிவுரையாளராக இருந்தேன். அவர் பொதுவாகவே தமிழ்நாட்டிலே தேவைக்கு மேல் தகுதி இருப்பதே ஒரு தடையாக இருக்கும். அப்படி தகுதி இருந்ததினால் அவர் ஆறாண்டு காலம் திருத்தராக இருந்தார். அங்கு ரெண்டாண்டு நான் அறுபதிலே அதை விட்டு விட்டு வந்து விட்டார். அந்த தகுதியே தடையாக இருக்கிற போது அந்த தடைக்கல்லையே படிக்கல்லாக பயன்படுத்தி மேலும் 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 உயர்ந்து உலகத் தமிழாராய்ச்சி இயக்க அவர் இதைவிட பெரிய பொறுப்புகளை எல்லாம் கூட பெற்றிருக்க வேண்டும். ஆனால் நமது நாட்டிலே இவ்வளவு அடக்கமாகவும் அறிவோடும் இருந்தவர் இந்த அளவு பெருமை பெற்றதே ஒரு பெரிய சாதனை என்று நான். அவர் மன்னர் கல்லூரியில் இருந்த காலத்திலேயே அவர் அந்த திருத்தர் வேலையை திருத்தமாக செய்வார். மிகுதியாக பேச மாட்டார், மற்றவர்களோடு பேச மாட்டார். அதே கருத்தோடு அந்த வேலையை பார்த்து வகுப்புக்கு போய் மழை போல பொழிந்துவிட்டு அவர் மேலும் மேலும் அறிவை பெருக்கி அறிவை பரப்பி வந்த ஒரு அற்புதமான ஆசிரியர். நானும் மிகுதியாக, அதாவது கொஞ்சம் கூச்சப்படுபவர், அவரும் கூச்சப்படுபவர். ஆனால் இருவருக்கும் மதிப்பு இருந்தது. என்னுடைய தமிழ் பற்று, நான் தமிழ் பற்று வைத்திருப்பது ஒன்று ஒரு பெரிய காரியமே இல்லை. அவர் ஆங்கிலத்தில் வேறு பற்று வைத்திருந்ததுதான் பெரிய காரியம். நான் தமிழன் என்று பிறந்து ஒரு ஆங்கிலம் கற்ற காரணத்திற்காக நான் தமிழ் பற்று வைத்திருப்பதில் எந்த பெருமை நான் ஆனால் உள்ளபடியே சொல்லுகிறேன். பல ஆங்கில ஆசிரியர்கள் தமிழை தெரியாதது போல் இருப்பார்கள். ஆனால் நான் அப்படி இல்லை. நான் ஆங்கில பேராசிரியன் என்று சொல்வதை விட தமிழ் மாணவன் என்று கூறிக்கொள்வது பெருமை. ஆனால் அதைவிட பெருமை காத்தாத்தியின் ஆங்கில பற்றும் புலமையும் நண்பர் மோகன் நன்றாக சொன்னார். என்ன ஒன்று சொல்ல விரும்புகிறேன் என்றால், அவர் ஆங்கிலம் மாத்திரமல்ல வரலாற்றிலும் எம்ஏ பட்டம் வாங்கியவர். வரலாற்று எம்ஏ, தமிழ் எம்ஏ இரண்டையும் வாங்கி கொண்டு மன்னர் கல்லூரியிலே திருத்தராக பணியாற்றினார். ஆனால் தனக்கு பதவி குறைவாக இருக்கிறதே என்று நினைத்து அதை சரியாக செய்யாமல் இருப்பவர்களை விட அதை சரியாக செய்து, நான் அவரை பற்றி முதலிலே சொல்ல வரும்போது அவருடைய உழைப்பு, அவருடைய ஒழுக்கம், அவருடைய பரந்த விரிந்த அறிவு, இந்த மூன்றும் கடைசி வரையில அவருக்கு இருந்தது. உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தில் இருந்து ஓய்வு பெற்ற போது அவருடைய வங்கி கணக்கிலே நூறு ரூபாய் தான் இருந்தது. இதை நான் ஒரு பத்திரிகையில படித்தேன். ஆக இப்படி பணியாற்றிய பெருமகன், உழைப்பு, அறிவு, தூய்மை இவற்றின் முழுமையான வடிவாக இருந்த அந்த கா அவர் அகத்தியரை பற்றி ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அந்த காலத்தில் மாணவர்கள் அவர் அகத்தியர் என்று சொல்வார்களா, என்ன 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 என்று சொன்னார்கள் என்று தர்மராஜனுக்கு தான் தெரியும். அந்த அகத்தியரை பற்றி ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அதே போல அவர் வாழ்ந்த அந்த வாழ்க்கைக்கும் அவருடைய அறிவுக்கும் முதலிலே என்னுடைய வணக்கத்தை சொல்கிறேன். மில்டன் சொல்லுவான், ஒரு நல்ல நூலை எழுதுபவன் ஒரு நல்ல மனிதனாக இருக்க வேண்டும், இருந்தால்தான் முடியும். One who writes an epic must have something of an epic in himself. Jawaharlal Nehru சொன்னார், வரலாறு எழுதினால் மாத்திரம் போதாது, வரலாறு படைக்க வேண்டும், வரலாற்றில் வாழ வேண்டும். காதாத்தி அவர்கள் இலக்கியம் படைத்து இலக்கியமாக வாழ்ந்தார். வரலாறு படித்து படைத்து வரலாறாக மாறியவர். அந்த நிலைக்கு இப்ப சென்னை பல்கலைக்கழகம் அந்த வரலாற்றை தொடர்ந்து அதற்கு ஏதோ சென்னை பல்கலைக்கழகம் பெருமை செய்வது மிகவும் பாராட்டுவதற்குரியது. சஞ்சீவி அவர்கள் பாராட்டியதையும் சொன்னார்கள். அவர் மிகுதியாக பாராட்ட மாட்டார் யாரையும், எனக்கு தெரியும். சஞ்சீவி அவர்களாலும் பாராட்டப்பெற்று, மூவா அவர்களாலும் பாராட்டப்பெற்று, இப்பொழுது அரசு மணிகண்டு ஆக அந்த அவருடைய உண்மையான பண்புக்கு அவர் செய்கிற மரியாதையோடு நானும் சேர்ந்து கொள்கிறேன். நான் அவருடைய இரண்டு நூல்களை பற்றி மாத்திரம் சொல்லுகிறேன். அவருடைய இலக்கிய ஆய்விலே வெறும் இலக்கியம் மாத்திரம் இருக்காது. இதுதான் அதாவது ஒரு டி எஸ் எலியட் சொல்வான், a great work of art is not just a work of art. ஒரு பேர் இலக்கியம் இலக்கியமாக மாத்திரம் இருக்காமல் வேறு துறைகளோடும் தொடர்பு கொண்டு இருக்க வேண்டும் என்று. அந்த நிலையில பார்த்தால் அவருடைய இலக்கிய புலமையிலே ஆரம்ப காலத்திலிருந்தே ஒரு வரலாற்று நோக்கும் இருந்தது. வரலாற்று செய்திகளும் மிகவும் இருந்தன. இன்றைய ஆங்கில மேல்நாட்டு திறனாய்வில ஒரு பகுதியை சொல்வார்கள், நியூ ஹிஸ்டாரிசிசம் என்று, புதிய வரலாற்றியம். அந்த புதிய வரலாற்றியத்தில் எப்படி history is a text, every text is a history என்பார். அது ஒரு அர்த்தத்தில் சொல்வார்கள். அதே மாதிரி நம்முடைய காதாத்தி அவர்களுடைய இலக்கிய படைப்புகளிலே வரலாற்று செய்திகள் மிகவும் இருக்கின்றன.
அதே நேரத்தில் வரலாற்று செய்திகளையும் ஒரு இலக்கிய சுவையோடு சொல்வார். அவருடைய தமிழ் பண்பாடு என்ற ஒரு நூல். இன்னொன்றையும் சொல்ல விரும்புகிறேன். ஒரு ஆராய்ச்சி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு அவருடைய நூல்கள் சரியான எடுத்துக்காட்டு. சில பேர் ஆராய்ச்சி என்ற பெயரில் மற்றவர்கள் சொன்ன செய்திகளாக தொகுத்து சொல்வார். சில பேர் ஆராய்ச்சி என்றது மற்றவர் செய்த செய்திகளையெல்லாம் தான் சொல்லுவதாக சொல்வார்கள் பல பேர். சில பேர் மற்றவர் சொன்னதையும் சொல்லாமல் நாம் என்ன சொல்ல செய்ய வேண்டும் தெரியாமல் அங்கும் இங்கும் அங்கெங்கும் எனாதபடி அலைந்து கொண்டிருப்பார். நம்முடைய காத்தாத்தியினுடைய திருக்குறள் ஒரு நீதி நூல் என்ற நூலாகட்டும் சரி, அவருடைய தமிழர் பண்பாடு பற்றிய நூலாகட்டும் சரி, ஒரு ஆராய்ச்சி நூல் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டுகளாக இலக்கணங்களாக அமைகிறது. என்னவென்றால் முதன் முதலிலே அந்த முக்கியமான சொல்லை வரையறை செய்து கொள்வார். பண்பாடு, அதை அதே மாதிரி திருக்குறளை அறம் என்றால் என்ன, இலக்கியம் என்றால் என்ன, நீதி என்றால் என்ன, அதுதான் முக்கியம். நான் இலக்கிய மாணவர்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், நீங்கள் ஆய்வு செய்கிற போது உங்களுடைய அடிப்படை கூறுகளை, அடிப்படை தரவுகளை, அடிப்படை சொற்களை நீங்கள் தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி செய்தால் தான் உங்களுடைய ஆராய்ச்சியின் அடிப்படை சரியாக இருக்கும். பண்பாடு என்பதற்கு டி எஸ் எலியட் என்ற ஆங்கில திறனாய்வாளருடைய கருத்திலே ஆரம்பித்து அது எப்படி உணர்ச்சிகள் பதப்பட்டு பண்பட்டு மேலும் மேலும் வரும்போது அது எப்படி பண்பாடாகிறது என்று அவர் சொல்லி, அவர் தமிழர் பண்பாட்டின் எல்லா கூறுகளை அந்த நூல்களிலே படிப்படியாக how to sequence your thoughts. Number one, observation. Number two, collection. Number three, codification. Number four, comparison. And number five, sequencing and interpretation. இதுதான் ஆராய்ச்சியினுடைய படிகள். அப்படி செய்து அவர் தமிழ் மொழியை பற்றி சொல்லுகிறார், அடுத்து பழக்க வழக்கங்களை பற்றி சொல்லுகிறார், அடுத்து ஆன்ம நெறியை பற்றி சொல்லுகிறார். இறுதியிலே அந்த தமிழ் பண்பாட்டின் முழு தன்மையை ஒரு கடைசியில யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பாடலின் மூலம் அவருடைய உரைநடையிலே கூறி தமிழ் பண்பாட்டுக்கு ஒரு முழுமையான ஆழமான ஒரு அறிமுக நூலாக அந்த நூலை எழுதியிருக்கிறார். அதில் ரொம்ப முக்கியமான செய்தி எனக்கு தெரிந்தது என்றால், தமிழ் என்பதையும் திராவிடம் என்பதையும் ஏறக்குறைய சினோனிமஸாக நான் பயன்படுத்துகிறேன்.
திராவிடம், திராமொழி, அதை அதை பிராகிருதத்திலிருந்து வடமொழியாளர்கள் தமிழைத்தான் அப்படி பயன்படுத்தி இருக்கிறார்கள். மொழி என்று சொல்லுகிற போது நான் தமிழையும் தமிழென்றும், பண்பாடு என்று சொல்லுகிற போது திராவிடம் என்றும் நான் பயன்படுத்தி வருகிறேன் என்று அந்த வரையறையை வகுத்து கொண்டு அந்த நூலிலே மிக முக்கியமாக எனக்கு தெரிகிற செய்தி என்னவென்றால், அவர் திராவிட ஆரிய கலப்பிலே உருவானதுதான் இந்திய நாகரிகம். பல பேர் இந்திய நாகரிகம் என்றால் அது ஆரிய ஹிந்து கல்ச்சர் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது அல்ல. உபனிஷத்திலே வேத காலத்தில் இல்லாத கருத்துக்கள் வந்திருக்கிறது என்றால் அதற்கு காரணம் தமிழ், தமிழோடு கொண்ட தொடர்பு என்று காட்டுகிறார். ஆனால் அதே சமயத்திலே இப்பொழுது சில பகுத்தறிவாளர்கள் சொல்வது போல சில நமக்கு பிடிக்காதவைகள் எல்லாம் சங்க காலத்தில் இல்லை என்றும் அவர் சொல்லவில்லை. வானிலை அணி என்று மங்கள நான் சூட்டுவது சங்க காலத்திலே இருந்திருக்கிறது என்பதை மிக தெளிவாக காட்டுகிறார். அதே மாதிரி பிறந்த நாள் கொண்டாடுவதை ஐரோப்பியர்கள் வந்ததற்கு பிறகு வந்ததல்ல, வெள்ளணி விழா என்று ஆதாரத்தோடு காட்டுகிறார். இப்படி பலவற்றையும் பல செய்திகளையும் வள்ளல்களை பற்றி எனக்கு மிகவும் கடைசியாக பிடித்த என்றால், தமிழருடைய பண்பாடு அறம் சார்ந்த மனிதநேயம். அது இறைமை சார்ந்த மனிதநேயம் அல்ல, அறம் சார்ந்த ஆன்மீக நெறி என்பது அறநெறிதான். இம்மை செய்தது மறுமைக்காமனும் அறவிலை அணிகன் ஆயலன் என்பது போன்ற பாடல்கள் எல்லாம் சொல்லி the Tamil culture is a most refined but secular culture என்பதை மிக தெளிவாக அந்த நூலிலே காட்டியிருக்கிறார். அதே போல நீங்கள் திருக்குறள் அறநூல் என்ற நூலிலேயும் பார்த்தீர்களானால் அவர் அறத்தையும் நீதியையும் மிக தெளிவாக வேறுபடுத்துகிறார். ஆனால் கன்ஃபூஷியஸோடு ஒப்பிடுகிறார், ரொம்ப முக்கியம். லுக்ரிஷியஸோடு ஒப்பிடுகிறார், ஹெசியோடோடு ஒப்பிடுகிறார், பத்ருஹரியோடு ஒப்பிடுகிறார். இது ரொம்ப முக்கியம். திருக்குறளை உலக பெரிய நீதி நூல்களோடெல்லாம் ஒப்பிட்டு திருக்குறளின் தனித்தன்மையை மிகச் சிறப்பாக நிலைநாட்டி இருக்கிறார். சும்மா திருக்குறளில் ஒழுக்கம் இது என்று சொல்லாமல் உலகத்திலே மிக பெரிதாக பேசப்படுகிற நான்கு கிளாசிக்கல் ட்ரெடிஷனிலிருந்து கிரீக், லாட்டின், சைனீஸ், சான்ஸ்கிரிட், இந்த நான்கு மரபுகளிலிருந்தும் மிகப்பெரியவர்களை எல்லாம் எடுத்து அதில் ஹெசியோடுடைய works and days work and என்ற நூலையும், அதே மாதிரி லுக்ரிஷியஸுடைய டிரரம் நேச்சுரா என்ற நூலையும் எல்லாவற்றையும் ஒப்பிட்டு பார்த்து சொல்லுகிறார், திருக்குறளின் அறம் விரிந்த வாழ்வோடு இணைந்தது. நீதி சும்மா அப்படியே இதை செய் இதை செய்யாதே என்று சொல்வதுதான். ஆனால் அதை தாண்டி இலக்கிய சுவையோடு அதே மாதிரி இல்லாமல் ஒரு வாழ்க்கை நெறியாக அறத்தை ரொம்ப தெளிவாக சொல்லுகிறார். கன்ஃபூஷியஸ் கூட வழக்காறு நெறியைத்தான் சொல்லுகிறார். டிரரும் நேச்சுராவிலே ஒரு சயின்டிபிக் எத்திக்ஸ் இருக்கிறது. ஆனால் திருக்குறளிலே தான் அதை மிக தெளிவாக சொல்கிறார். சான்ஸ்கிரிட் பத்ருகிரி நீதி சதகம் எல்லாம் திருக்குறள் கிட்டத்திலே வராது. திருக்குறளுக்கு அடுத்தபடியாக சொல்வது டிரரும் நேச்சுரா, லுக்ருஷியஸுடைய நூல். அதற்கு அடுத்தபடியாக சொல்வது ஹெசியோனுடைய கன்ஃபூஷியஸையும் சொல்கிறார். ஆனால் இதை ரொம்ப முக்கியமாக சொல்கிறேன் என்றால், கன்ஃபூஷியஸ் சொல்லுகிற ஏறக்குறைய இதை நாம் நாம் இந்த கிளாசிக்கல் லிட்ரேச்சரை ஒப்பிடுகிற போது இதை நாம் பார்க்க வேண்டும். சீன இலக்கியத்துக்கும் தமிழ் இலக்கியத்துக்கும் உள்ள தொடர்பை, ஒற்றுமையை அந்த காலத்திலேயே ஆழ்ந்து கற்ற பேரறிஞன் காத்தா திருநாவுக்கரசு. இப்பதான் நானும் கம்பேரிட்டிவ் லிட்ரேச்சர்லாம் பண்ணேன். எத்தனை பேருக்கு வழிகாட்டி சொல்லியிருக்க பல மாணவர்கள் கம்பேரிட்டிவ் லிட்ரேச்சர் என்று சொன்னால் ஏதாவது ரெண்டு ஆசிரியர்களை சொல்லுங்க ஐயா, நாங்கள் ஒப்பிடுகிறேன். ஆனால் ரெண்டையும் நம்ம நம்ம வந்து திருமணம் செய்து வைப்பவர்களைப் போல நீங்கள் யாரோடு சொன்னாலும் அவரை ஒப்பிடுகிறேன். வரலாற்று நோக்கத்தோடவே இலக்கியத்தை படைத்து அந்த எத்திக்கல் கான்சியஸ்னோடவே வாழ்ந்தவர். அப்படி பண்போடும் வரலாற்று நோக்கோடும் வாழ்ந்து அதை இலக்கியமாக படைத்த காத்தா திருநாவுக்கரசு.